Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு 10 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த 10 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. விவசாய நிலம் 10 ஏக்கரு ரோடுடைய, அதாவது காட்டுடைய ஃப்ரண்ட் சைடு ஆகட்டும் பேக் சைடு ஆகட்டும் ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு முழுவதுமாக 10 ஏக்கருக்குமே வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஏரியா அப்படின்னு பார்க்குறப்போ Pollachi to Coimbatore main highway ரோட்டில் கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த விவசாய நிலத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி போர் வந்து உங்களுக்கு வந்துடுதுங்க. அது போக 10 ஏக்கர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், பெரிய அமௌண்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 crore பக்கம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு 6 கோடி ரூபாய்க்கு 10 ஏக்கர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த 10 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு மொத்தமாக உங்களுக்கு 6 ஏக்கர் 10 ஏக்கர் அந்த மாதிரி, அதாவது எக்ஸாக்டாக சொல்ல போகிறோம் அப்படின்னா 10 ஏக்கரில் வந்து நீங்கள் 10 ஏக்கர் வாங்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஒரு 5 ஏக்கர் உங்களுக்கு ஓகே, ஒரு 2 ஏக்கர் ஓகே, ஒரு 3 ஏக்கர் ஓகே அப்படின்னாலுமே பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரே செட்டாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏரியாவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். பக்கத்தில் வந்து சுற்றிலுமே தென்னந்தோப்புகள் தான். நம்ம ஏரியா நம்ம லேண்டு வந்து 10 ஏக்கர் மட்டும் உங்களுக்கு எம்டி லேண்டு. உள்ளே கொஞ்சம் மாமரங்கள் எல்லாம் இருக்குது. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் மாமரங்கள் இருக்குது. அது போக மற்றது எல்லாமே ஃபுல்லாக எம்டி லேண்டாக தான் இருக்குதுங்க. நல்ல சுத்தமான செம்மண் காடு, வாஸ்துப்படி உங்களுக்கு ஒரே பிளைனாக அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு ரெண்டு சைடு ரோடு பேஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லியாச்சு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு டாக்குமெண்ட் ரொம்பவே கிளியராக இருக்குங்க. மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து அதிகபட்சமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் மேக்ஸிமம். 2 to 2.5 கிலோமீட்டரில் வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பக்கமாக இருக்குதுங்க. கம்பி வேலியோட அமைப்பாக எல்லாமே கார்னர் வந்து உங்களுக்கு 10 ஏக்கருக்கு வந்து சுத்தமாக எல்லாமே கல் நெட்டு பக்காவாக இருக்குதுங்க. மெஷர்மெண்ட்டெல்லாம் பக்காவாக கிளியராக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு காடு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக நம்ம பேசிக்கலாம். லேண்ட் ஓனர்கிட்டே டேரெக்டாக நீங்கள் பேசிக்கலாம். அது போக இதே மாதிரி ஒரு 9 ஏக்கர் ஆர்சி பில்டிங்கோட தனி கிணறு, தனி போரு, ஃப்ரீ சர்வீஸோட அளவான வயசு கன்று மரங்களோட தோப்பு வேணும்னாலும் இப்போ நீங்கள் 10 ஏக்கர் பார்த்துட்டு இருக்கீங்க, விவசாய நிலமாக இருக்குதுங்க. விவசாய நிலம் ஓகேனாலும் நம்மக்கிட்ட இருக்குது. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொடுத்துடலாம். அது போக தோப்பில் பார்க்குறீங்களாலும் தென்னந்தோப்பு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது வீடியோவும் நம்ம கொடுத்துருக்கோங்க, பாருங்கள். பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தோப்பாக விவசாயம் எது வேணும்னாலும் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம ஓம் சாய் எஸ்டேட் ஆஃபீஸ் நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு contact பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கு வச்சிருக்கீங்க, கோயில்பாளையம் கிணத்துக்கடை ஏரியாவில் பொள்ளாச்சி ஏரியாவில் சேலுக்கு இருக்கிறனாலுமே நம்ம ஓம் சாய் மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.